Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது முத்தப்பருவத்தின் முதல் பாடல். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். மணமகளாய் வந்த ஒரு மாசில்லா மாமணியே, மனம் காத்து அனலொத்த சினம் நீங்க அமைதி காத்து அறம் காத்து அகம் காத்து குணம் காத்து வளம் பெருக குலம் காத்து கொடை காத்து குறவர்தம் இனம் காத்து இப்பிறவி இடர் நீக்கி எமைக்காப்பாய் இளம் கொடியே. தொடர்வது முத்தப்பருவத்தின் முதல் பாடல். காலத்தொடு கற்பனை கடந்த கருவூலத்து பழம் பாடல் கலைமா செல்வர் தேடி வைத்த கடவுள் மணியே, உயிர் ஆலவால துணர்வு நீர்ப்பாய்ச்சி வளர்ப்பார்க்கு ஒளி பூத்தளி பழுத்த மலர் கற்பகமே, எழுதாச் சொல் மழலை ததும்பு பசுங்குதலைச் சோலை கிளியே, உயிர் துணையாம் தோன்றா துணைக்கோர் துணையாகித் துவாதசாந்த பெருவெளியில் துரியம் கடந்த பரநாத மூலத்தலத்து முளைத்த முழு முதலே முத்தம் தருகவே, முக்கண் சுடர்க்கு விருந்திடு மும்முலையாய் முத்தம் தருகவே. தாய் தந்தை உறவினர்கள் குழந்தையை எடுத்து கொஞ்சி மகிழ்ந்து முத்தமிட்டும் முத்தம் தரவும் கேட்கும் பருவம் முத்தப்பருவம். இது குழந்தை பிறந்த பதினோராம் மாதப் பருவம். காலக்கணக்கை எல்லாம் கடந்த கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்ட மிக தொன்மையான அறுதியிட்டு சொல்ல முடியாத பழமையான சேம நிதியாக காப்பறையில் வைத்து காத்து வரும் பழந்தமிழ் பாடல்களாக ஞானத்தில் சிறந்த பெரியோர்கள் தேடி வைத்த பழந்தமிழ் பாடல்களின் தொகுப்பாக விளங்கும் தெய்வத்தன்மை பொருந்திய மாமணியே, உயிராகிய விளைநிலத்தில் ஞான உணர்வென்னும் நீரை பாய்ச்சி பக்தியாகிய பயிரை வளர்ப்பவர்களுக்கு உள் ஒளி என்னும் பூ மலர அருட்கருணை என்னும் பழம் பழுக்கச் செய்கின்ற மலர் பூக்கும் கற்பகமே, எழுதிக்காட்டி விளக்க முடியாத இனிமை உடைய மடலை மொழி பேசும் சோலை பசுங்கிளியே, ஆன்மாக்களாகிய உயிர்களுக்கு உற்ற துணையாகி பிறந்து இறவா பெருமை உடையவரான சிவப்பரம்பொருளுக்கே ஓர் உற்ற துணையாகி உச்சிப் பெருவெளிக்கு மேலே சகஸ்ரதலத்தில் தன்னை மறந்த பரவெளியில் மூலாதாரத்தில் முளைத்தெழுந்த முழுமுதல் பொருளே முத்தம் தருகவே. மூன்று கண்ணுடைய முழுமுதல் கடவுளுக்கு விருந்தான மூன்று மார்புகளை உடைய மூல முதலே முத்தம் தருகவே. காலமும் கற்பனையும் கடந்த ஞானத்தவர் தொகுத்த பழம்பாடல் மோனத் தவவெளியில் மூலப் பரம்பொருளுக்குத் துணையாய் நின்ற துணை ஒளி பூத்து அருள் பழுக்கும் கற்பகப் பூங்கொம்பு சோலை பசுங்கிளி பாடல் தலைவி மீனாட்சி என்பது பாடல் கருத்து. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். கருவூலம் பொக்கிஷ அறை. கலைமா செல்வர் ஞானம் முதிர்ந்த பெரியோர். ஆலவாலம் விளைநிலம். அளி கருணை. மழலை குழந்தை மொழி. குதலை இனிய மொழி. துரியம் தன்னை மறந்த நிலை. துவாதசாந்தம் சகசிரதளம். தோன்றா துணை கடவுள். பரநாதம் சித்தவெளி. மூலத்தலம் மூலாதாரம். முக்கண் சுடர் இறைவனுடைய மூன்று கண்களும் மூன்று சுடர்கள். வல இடக் கண்கள் சூரிய சந்திர சுடர்கள். நெற்றிக்கண் நெருப்புச் சுடர். தொடரும் நேரம் இயலாய் அமைந்த இப்பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
காலத்தொடு கற்பனை கடந்த கருவோலகத்தே, காலத்தொடு கற்பனை கடந்த கருவோலகத்தே, பழம் பாடல் கலைமா செல்வர் தேடி வைத்த கடவுள் மணியே, பழம் பாடல் கலைமா செல்வர் தேடி வைத்த கடவுள் மணியே, உயிர் ஆலவாலத்துணர்வு நீர் பாய்ச்சி வளர்ப்பார்க்கு, உயிர் ஆலவாலத்துணர்வு நீர் பாய்ச்சி வளர்ப்பார்க்கு, ஒளி பூத்தளி பழுத்த, ஒளி பூத்தளி பழுத்த மலர் கற்பகமே, மலர் கற்பகமே, எழுதா சொல் மழலை ததும்பு பசுங்குதலை, எழுதா சொல் மழலை ததும்பு பசுங்குதலை சோலை கிளியே சோலை கிளியே உயிர் துணையாம் தோன்றா துணைக்கோர் துணையாகி சோலை கிளியே உயிர் துணையாம் தோன்றா துணைக்கோர் துணையாகி துவாதசாந்த பெருவெளியில் துவாதசாந்த பெருவெளியில் துரியம் கடந்த பரநாத மூல தலத்து துவாதசாந்த பெருவெளியில் துரியம் கடந்த பரநாத மூலத்தலத்து முளைத்த முழு முதலே முளைத்த முழு முதலே முத்தம் தருகவே முக்கண் சுடர்க்கு விருந்திடு முக்கண் சுடர்க்கு விருந்திடு மும்முலையாய் முத்தம் தருகவே முக்கண் சுடர்க்கு விருந்திடு மும்முலையாய் முத்தம் தருகவே முத்தம் தருகவே முத்தம் தருகவே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது ஐயனின் திருக்கூத்தாடுதல். திருமணம் முடிந்ததும் தடாதகை பிராட்டியார் திருமணத்திற்கு வந்திருந்த முனிவர்கள், தேவர்கள், அரசர்கள் யாவரையும் அமுதுண்ண அழைத்தார். யாவரும் அமுது செய்யத் தயாரான போது பதஞ்சலி முனிவரும் வியாகிரபாத முனிவரும் இறைவனை வணங்கி தாங்கள் பொன்னம்பலத்தில் ஆடி அருளும் திருக்கூத்தினை தரிசித்த பின்பே உண்பது நியமம் என்று கூறவும் ஐயனும் உடனே அங்கே ஒரு வெள்ளி அம்பலத்தை தோற்றுவித்து அதில் மாணிக்க பீடம் அமையுமாறு செய்து அதன் மீது ஏறி திருமால் இசைக்கருவி வாசிக்க, நந்தி மத்தளம் கொட்ட, நாரதரும் தும்புருவும் இன்னிசை பாட, நான்முகன் யாழ்மீட்டி சாமகீதம் இசைக்க திருக்கூத்து ஆடினார். அது கண்ட முனிவரும் தேவரும் ஆனந்தம் அடைந்தனர். தொடர்வது குண்டோதரனுக்கு அன்னமிடல். அம்மை ஐயனின் திருமணத்திற்கு வந்திருந்த யாவரும் விடை பெற்றுச் சென்ற பின் மடைத்தொழிலாளர் அம்மையின் முன்வந்து பணிந்து, சமைத்த உணவில் ஆயிரத்தில் ஒரு பங்கு கூட செலவாகவில்லை, இனி செய்வது யாது என வினவி நின்றனர். உடனே அம்மை ஐயனிடம் தேவர்கள் பொருட்டு சமைக்கப்பட்ட உணவு அளவின்றி மலை போல் உயர்கின்றதாக கூறவும் ஐயன் ஒரு திருவிளையாடல் செய்ய கருதி மலையத்வஜ பாண்டியனின் திருமகளான நீ நின் செல்வப் பெருக்கை நான் அறியும் வண்ணம் அளவின்றி மலை போல் அன்னம் சமைத்தாயோ? எனது கணங்களுள் பசிமிக்கவர் எவரும் இலர். நான் செய்ய வேண்டுவது யாது என்றார். அந்நேரம் தமது அருகில் இருந்த குண்டோதரன் என்னும் பூதத்தின் வயிற்றில் வடவை தீயினை புகுமாறு திருவுளம் செய்தார். அந்த பூதகணம் எம்பெருமானை வணங்கித் தான் பசியினால் துன்புறுவதாகச் சொன்னது. இறைவரும் தமது குடையை தாங்கும் அக்குறுங்கால் பூதத்தின் பசி தீர முன்னர் ஒரு பிடி சோறு அளிக்கும்படியும் மற்றவைகளை பின்னர் பேசிக்கொள்ளலாம் எனவும் கூறினார். அம்மையின் ஏவலால் அப்பூதத்தினை ஏவலர் சோற்றின் முன் அமர்த்தினர். அடுத்த நொடியில் மொத்த சோற்றையும் அவன் உண்டதைக் கண்ட அவர்கள் பயந்து ஓடினர். சமைத்த பதார்த்தங்கள் மட்டுமல்லாது அரிசி, பருப்பு, காய்கறிகள், பழங்கள், நெய், பால், தயிர், தேங்காய் என எல்லாவற்றையும் உண்ட பின்பும் அவன் பசி தீராது மேலும் அதிகரிக்க கண்டு அன்னை வியப்படைந்து அண்ணலை அடைந்து வெட்கி நின்றார். ஐயன் ஏதும் அறியாதவர் போல குண்டோதரன் உண்டபின் உணவு எஞ்சியிருப்பின் தமது மற்ற பூத கணங்களையும் உணவு உண்ண அனுப்பி வைப்பதாக கூறிய போது பசி தீராத குண்டோதரன் ஐயனை தொழுது வணங்கி தனது பசி தீர்க்குமாறு கதறினான். தொடர்வது அன்னக்குழியையும் வைகையையும் அமைத்தல். ஐயன் தனது சக்தியாகிய அன்னபூரணியை நினைக்கவும் அங்கு நான்கு குழிகளில் தயிரன்னம் பொங்கி வந்தது. ஐயனின் ஆணைப்படி அதனை வாரி உண்ட குண்டோதரன் பசியடங்கி தாகம் மேலிட்டதால் அங்கு உள்ள நீர்நிலைகளான நடை கிணறு, ஓடைகள், குளங்கள் ஆகியவற்றின் நீர் முழுவதையும் குடித்து தாகம் தணியாமல் அண்ணலின் மலரடிகளில் வீழ்ந்து வணங்கினான். ஈசனும் தனது சடையிலிருந்த கங்கையை மதுரை நகரின் ஒரு பக்கம் பெருகி வருமாறு பணித்தார். அவ்வாறு பெருகி வந்த பெருநதியாம் வைகையின் நீரை குடித்த குண்டோதரனின் நீர்வேட்கை தணிந்தது. இவ்வைகை நதி சிவகங்கை, வேகவதி, சிவஞான தீர்த்தம், கிருத்தமாலை என்று வேறு பெயர்களிலும் அறியப்படும் புனித நதியாகும். நாளைய தினம் எழுகடல் அமைத்தல் பற்றி சிந்திப்போம். இதுவரை ஐயன் மதுரையில் நடத்திய திருவிளையாடல்களையும் முத்தப்பருவத்தின் முதல் பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.